டேய் வச்சுக்கு போதிக்கையா, வச்சுக்கு போதி, புட்டி வச்சுக்கு போதி.
ஓ மச்சான், எங்க போய்க்கிறான் தெரியலையே. தே படுத்துங்கிறான். ஆடா குடிக்கார பையா. யோ உன்னதான் எவ்வளவு தாண்டலையா?
தாண்டாத தள்ளி மேரி அப்படி
ஏன் மச்சான்?
நம்ம இருக்கிற மட்டும் முகட்டேஸ்ரா.
யோ உன்னதான்
வாடி கொப்பா மவல்ல ஒரு ஆம்பளை படுத்துங்கிற 50 தடவை தாண்டுறியாடி. என்ன ஏரியாவை தாண்டிங்கிற? ஒரு பொண்ணா பிறந்தா காலையில இருந்துமா வீட்டு வேலை முடிச்சோமா சாப்பாடு ஆத்துக்கு வந்தோமா. ஊர்ல நான் மொட்டை பெருதணும் எவன் அங்க மொட்டை பையன் மாட்டிக்கணும் இது லோல் போட்டு கிடந்த ஒத்தமி ஒரு பொட்டு பத்தினா 10 பொட்டை பைத்தியக்காட்சி விட்ட மாட்டா. ஆனா கஞ்சி வர நேரமா
ஐயோ ஐயோ
நீ கத்துடா, நீ கத்துடா, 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 நீ கத்துடா, நீ கத்துடா, கத்துடா, நீ கத்துடா, நீ கத்துடா.
ஐயோ ஐயோ ஓடியாங்க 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 ஓடியாங்க, அடிக்கிறானே. ஐயோ ஓடியாங்க ஓடியாங்க, அட பாவி, உன் கையை முறிமாடா, உன் காலு முறிமாடா, உன்னை தூக்கி போய் அலைய கொலைய வைப்பாங்களா? என்ன அடிக்கிறானே. இந்த ஊர்ல யாரும் கேட்கறதுக்கு ஆள் இல்லையா? ஐயோ தலைவர் இல்லையா? ஐயோ
எப்படி பயப்படுற பத்தி ஆம்படியான பார்த்ததா?
அட பாவி, இப்படியே நம்ம அடிச்சு அடிச்சு வாயில போடுறாங்க. ரெண்டாம் கட்டம்
எப்படி பயப்படுற பத்தி ஆம்படியான பார்த்ததா? ஆம்படியா மேல அவ்வளவு பயம் அவளுக்கு.
ஏன் கேக்குற?
ஆம்படியா கோவக்காரன் அடிக்க இறங்குனா காட்சி வேற ஆணி வேற. உங்கள்கிட்ட சொல்றதுக்குன்னா போன நாத்தியா மேல ஒச்ச உத அம்மா யாரா பாசிபிள் வச்சுக்கணும்பா.
ஏன் உனக்கு வலிக்குதா? வா என்னையா
இப்ப பாரு அப்படி இப்படி கூப்பிடுற மாதிரி இப்ப நான் சொன்ன ஞாபகம் யாரும் தடுக்காதீங்க அடிக்கும் போதுன்னா.
வேணாலும் அடிப்பாங்களாம்.
ஆனா கஞ்சி வர
கஞ்சி வர
ஐயோ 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 அட வாங்கோ, ஐயோ வாங்கோ, ஐயோ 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 உங்களால செய்யுங்க, உங்களால செய்யுங்க, உங்களால செய்யுங்க, உங்களால செய்யுங்க, உங்களால செய்யுங்க.
வாடா வாடா மொட்டை பையன் வாடா. நீங்க ரெண்டு ஒண்ணு பாக்குறது தானே வந்துக்கிறேன். பொறுப்பாக்க பொறிக்கு பையா வா வா, பாக்கல ரெண்டு ஒண்ணு வா.
தம்பி கடைசியா, தம்பி கடைசி, தம்பி கடைசி, டைஸ்ரா பாய் தம்பிக்கு அட பாய் டைஸ்ரா. எந்த பக்கம் போனாவா? எந்த பக்கம் போனா? டேய் என்ன சாபம் விட்டுங்கிற?
எல்லாம் செல்வா செல்வா
கூடியோ வரியோ லாரியில் மாட்டி சாவியோ பஸ்ஸில் மாட்டி சாவியோ
மரியாதை கட்டுக்கிட்டா பொறிக்கு பையா, மரியாதை கட்டுக்கோ. மதியத்துக்கு கோலம் வந்துருவேன், ஊரு சிரிச்சிடும், உலகம் சிரிச்சிடும். போடா, வரமாட்டேன், போட வரமாட்டேன், வரமாட்டேன்.
இப்படிதான் சாபம் வர்றா வீட்டு வீட்டுக்கு வரவ சாபம் வர்றா. உன் பஸ்ஸில் மாட்டிக்காணும், உன் லாரியில் மாட்டிக்காணும், கட்ட கலப்ப பொட்டை பல்லாகி மாட்டான். நான் செத்துட்டுனா இவ்வளோ ஊற மாதிரி சௌகரியமாக போடும். இப்போ நான் தான் தடங்குறேன். வரியா இல்லையாப்பா?
ஐயோ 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 ஐயோ, தடி தூக்குறா தடி தூக்குறா தடி தூக்குறா தடி தூக்குறா. அட நீ போற பஸ் அப்படியே கவுந்து போகுமாடா.
இந்த ஊர்ல ஒண்ணு வச்சா யாரு கேட்பாங்க?
ஏண்டா ஆளா இல்ல? டேய் பொறம்பாக்கு பையா, ஆளா இல்ல?
யார் இருக்கிறாங்க?
புள்ள பொட்ட ஆளாடா இல்ல?
உன்ன
டேய் என் தாய் மாமன் அந்த ஊர்ல இருக்கிறாடா.
தாய் மாமனா இந்த ஊர்லயா?
தாய் மாமன்டா. ஆமா.
எங்க இருக்கிறாரு?
ஏடா ஏடா மாமா சொல்லு, பொட்ட பையா சொல்லு, பொட்ட பையா ஏன்டா இப்படி போட்டு அடிக்கன்னு சொல்லு மாமா, நீ அடிக்கன்னு சொல்லு.
பாவம், அந்த பெரியவர் கெட்டு வந்து இந்த குளிரில் ஒழுங்கா நாடகத்தை பார்த்துங்கிறாரு. அவரை சூடிய அனுப்புறாங்க, அந்த கேள்விக்கிட்டு கூட போய் சண்டை வாங்கட்டுன்னு. யோ பெரியவர் பாரான், அவ உக்காரான். அந்த பெரியவர் பாருந்தையே சேடை ஓட்டும் போது அந்த கைனி வெளில நொல்ல முடியும் கொக்கு ஒன்று இருக்கும், அப்படியே தான் பார்த்து கிடக்கும். டேய் அவளை தொடாத பாவல. டேய் வரையா இல்லையாங்க படிங்க. அட கட்சி வர
ஐயோ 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 ஐயோ,
ஒப்போர் ஏத்த கோல்
அடி ஆத்தா அடி அம்மா அடி,
காத்தாடியா என்ன காத்தாடியா ஓட்ட வச்சுக்கிறா விளையாடி பகர்.
அடி ஆத்தா அடி அம்மா அடி.
என்னதா
அப்படியா அவன் சுத்தமான லக்காடி.
சிங்கம் சிங் லக்காடியா?
அடி அம்மா அடி ஆத்தாடி,
இவன் நம்மாலு. என்னை பத்தி எல்லாம் பெருமையா சொல்லு. இந்த ஊர்ல என்னை பத்தி எல்லாம் பெருமையா சொல்லணும். பாக்குற அசந்து போகணும்.
நான் சொல்றேன்பா,
நல்லா பெருமையா சொல்லு. அசர போறாங்க பாத்தியா, பெருமையா சொல்லியா?
நான் பெருமையா சொல்றேன்பா. அடி அம்மா அடி ஆத்தாடி, அடி அம்மா அடி ஆத்தாடி,
அப்படியா அவன் சுத்தமான.
வந்தவாசி அண்ணான்னு இருக்கிற குழந்தை செல்வம் பப்புனு பேசுகாரன் சுத்தமான பொறிக்கு பொறும்போக்கு ஒன்னா நம்பர் லக்காடி.
பெருமையா சொல்றான்னா என்ன மேல ஏத்தி கேய தள்ளுறாயா. இப்பெல்லாம் பொம்னேடி சப்போர்ட்டுப்பா, பொம்னேடி சப்போர்ட். ஏன் பொம்னேடிக்கிற மைக்குதாப்பா?
இவன் என்ன வச்சா எது வச்சா?
நான் சும்மா இருந்தாலும்
வீட்டுல என்ன இல்ல சகலமா வாங்கி போடுறீங்க. சகலமா என்ன இல்லை? என்ன இல்லை வீட்டுல?
இந்த பொறம்போக்கு பையன், இந்த நாதாரு பையன், குத்துறது குடிச்சில்லாத பையன், வாங்கி துண்ண பையன், பஸ் ஸ்டாண்ட்ல உதவாத பையன், இவன் என்ன வச்சா எது வச்சா?
என்ன இல்ல?
என் வீட்டை சுத்தி பெண்ணு வச்சான்.
இரு இரு இரு. எங்கன்னா அறிவுக்குதா அவளுக்கு? எங்கன்னா அறிவுக்குதான்னு கேக்குறேன். ஜோன்னு மழை பெஞ்ச எங்கேயா போறது? பாம்பு தெரியல கடிக்கிறதுக்கா? அதுதான் தென்னை மேல கழிஞ்சு வச்சேன் நானு.
வீட்டுக்குள்ளே போயிடணும்.
நாலு யாரோட கோயம்புத்தூர்ல கழிஞ்சு வைக்கிறேன்.
அடியோ அடிக்குறானே என்னன்னு கேட்க போனா, அடியோ அடிக்குறானே
ஆ
இரும்போ எங்கு போனையோ என்ன தெரியலையே, இரும்போ எங்கு போனையோ
இருபோ எது போனையோ என்னன்னு தெரியலையே, இரும்போ எது மோனையோ.
வரால் அடிச்சு வரால் அடிச்சு வரால் அடிச்சுக்கோ வரால் அடிச்சு வரால் அடிச்சுக்கோ.
ஐயோ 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 ஐயோ.
ஐயோ
ஐயோ, அதை அடிச்சு நுறுக்குறாளே, அதை அடிச்சு காலி பண்றாளே.
என்னத்தா?
என்னடா இது ஒட்டகம்?
ஏய்
ஐயோ, அதை அடிச்சு நுறுக்குறாளே பாயும் முண்டை.
அதானே எனக்கு பளிச்சுன்னு கண்ணை மூஞ்சி காட்டிங்குது. அது அடிச்சு துரிக்கிறாளப்பா.
ஏய்
இந்த ஊர்ல யாரு கட்டினா ஒரு 10,000 கடன் வாங்கியிருந்தா போதும், கடன்காரன் என்ன ஒதுக்கலான்னு வருவான்.
ஏ
என் மொண்டாட்டி வீட்டுல இருந்தா வாசி நின்னு, யோ எத்தனாயிரம் கொடுத்துட்டு எங்க கொடுக்குறேன்? அப்படியே கடன் கேட்க வரலாமா? ஒன்றும் உங்களுக்கு எவ்வளோ பணம் ஒன்று கொடுத்துட்டு போற சொல்லுங்களேன். அதை அடிச்சு நுறுக்காதிரி பாவி முண்டை.
ஏம்மா வீட்டெல்லாம் போய் பார்த்துட்டு வர நீங்கள் வந்து உட்காந்துக்கிறீங்கன்னா
என்ன
இவர் யாராவது டோக்கன் போடுறவரா?
இந்தம்மா நேற்று வந்ததுக்கு இது என்ன இன்னைக்கு இருக்கிற வேலை செஞ்சுட்டு மொத்தமாக வாங்கி போயிட்டேன்னா இன்னைக்கு வேலை அதிகமாக இருக்குது, கொஞ்சம் வேலையாக வந்துடுன்னா.
ஆமா சரிண்ணா சரிண்ணா சரி நான் வந்துடுறேன்.
ஈரத்தறியா இருக்க போகுதுடா.
இது நேற்று வேலைக்கு இது.
சரிண்ணா, நான் வந்துடுறேன்.
போயிட்டுமா? சீக்கிரமா வா, வேலை நான் ரெடியாகிறாங்க.
ஆ சரிண்ணா.
டேய்
வாயால கூட மாட்டாரா?
யாரும்மா?
அவரா?
உங்க தம்பியான்.
யார் யார் உன் தம்பியா?
அவர் யாரு தெரியாதா?
ஆ
எங்க வீட்டுக்கார்.
தம்பியான்.
ஏம்மா நான் உன் தம்பி மாதிரி இருக்கிற ஆளு.
அது யார் சொன்னா? செஞ்சு பஸ் ஸ்டாண்டுக்கு ஆகிட்டு போனா போறேன்.
ஆ
என்னம்மா உன் தம்பியா உன் புள்ளியா அப்படின்னு கேக்குறாங்கண்ணா.
யாரு?
உன் தம்பியா உன் புள்ளியான்னு கேக்குறாங்க. சத்தியமா தூக்கு மாட்டி தொங்கி அடுக்குது அப்படியே.
இரு கூப்பிட்றான்னு கேட்டு வரேன்.
தம்பி என்ன 100 ரூபா கொடுத்துக்குற?
என்னடா வேலை பொண்டாட்டிக்கு?
ஏன் மொட்டடி வேலையா? என்ன ஏன் மொட்டை மொட்டையா பேசுற?
கயனில களை வெட்டுற வேலைங்க.
அப்படி விளக்கமா சொல்லி அப்புக்கு அப்புக்குன்னு தூக்கி போட்டு மாறு வருமில்ல. எனக்கு நம்ப முடியல யாரையும்.
ஏன் என்ன? ஆ
இப்படியே வீட்டில் சாப்பிடும்போது தூக்கத்தில் என்ன டீயில் பாம்பு தூக்க மாத்திரை கொடுத்துட்டு படுக்க வச்சு போட்டாலும் அது பயந்து போகிறேன் பாப்போ.
சரி சார்.
ஏய்
ஏய், இனிமே வாழ மாட்டேன் உங்கள்கிட்ட,
ஏம்மா சீக்கிரம் சேரு, சீக்கிரம் சேரு.
ஆ ம் ஏய் வார்த்தை வார்த்தை அளந்து வார்த்தை அளந்து பேசணும், வார்த்தை அளந்து பேசணும், வார்த்தை அளந்து பேசணும்.
இனிமே வாழ மாட்டேன். பொறுக்கு பையா. ஏய், என்னடா ஆம்பளை பேர் பேசுற? ஆம்பளை பேர் பேசுற? போடா பொறுக்கி பொறுக்கி பொறுக்கி.
நானா பொறுக்கி?
ஆமாடா.
இந்த ஊர்ல உன் குடும்பத்தை பத்தி சொன்னா உன் மூஞ்சில காரி மொழிவாங்கடி.
என்ன என் குடும்பத்தை பத்தி?
நானா பொறுக்கி? ஓத்தா பொறுக்கி, உங்க ஒப்பம் பொறுக்கி, உன் பங்கு மங்காளி பொறுக்கி, உன் அண்ணன் பொறுக்கி, உன் ஆம்படியா ஒரு பொறுக்கிடி.
ஏய், நீ பொறுக்கி தாண்டா, நீ பொறுக்கித்தான். கொண்டவன் சரியா இருந்தா குப்பையரை சண்டை போடலாமா? கொண்டவனே கோணனே கண்டவன் போற கழுதுன்னு சொல்லிட்டு போடுவாங்க.
பா யார் யார் பா?
அவன் ஆம்படியா யாரா?
யார் தெரு வச்சான் வாய முடி கம்மி இருக்கு நேரம்.
என்ன
என்ன சொன்ன இப்ப நீ? யார் யார் போறீங்க?
ஆம்படியா பொறுக்கின்னு அதான் ஆள் தெரியல.
ஆம்பளை யாரு? நான் தானே.
தூக்கத்துல தாலி கட்டு நாமுக்கு நான் தான்பா, நான் தான்பா, நான் தான்பா.
ஏண்டா என் குடும்பம் சரியில்லைன்ற உன் குடும்பம் யோசிக்குமா?
டேய் கல்யாணம் பண்ணி என்னடி என்ன தந்த என்ன தந்த?
ஏய், என்னடா எத்த சொல்ற?
என்ன தந்த?
இல்ல என்ன சொல்றேன்?
3 லாரி போல சாமான்.
டேய், என் வீட்டுல அப்படியே லாரி கணக்கில் ஏற்றி வந்து தள்ளணும்டா.
3 லாரி, 3 லாரி போல சாமானா?
3 லாரி.
ஐயோ ஐயோ, ஓ பெரிய மனுஷா, கேளியா கதிய.
ஓ என்ன சமாசாரா?
3 லாரி போல சாமான் ஏற்றி அனுப்பிச்சாங்களே.
ஆமாடா,
யார என்ன
3 லாரி சாமான் ஏற்றி அனுப்பிச்சாங்களே ஊர்ல இருந்து.
3 லாரி ஏற்றி வந்தேன்.
ஏத்தார தான் சொல்லுது.
நீ ஒரு பெரிய மனுஷனா, நீ கணக்கு பார்த்து கொடுத்துன்ற நீ போய்.
என்ன என்ன நான் இல்லாத வந்தானையா?
அதுக்கு இல்லைங்க, கல்யாணத்துக்கு 3 லாரி வந்து உண்மைதான்.
ஆ ஆ
அந்த 3 லாரி போல சாமான் வர்றடா பாய்ங்கோ.
ஆ
அவங்க ஆத்தா ஒரு ஜனத்தை சாப்பாட்டு பத்தில ஜனத்தை சாசின்னு வந்தாயா. அந்த ஊர் எல்லாம் குடிகார கம்மி அடிக்கும் பழுகுது. நான் கடை விட வாங்கி கல்யாணம் பண்றேன், கல்யாணத்தை குடிச்சிட்டு கல்யாணம் பண்றானுங்க. சோத்துல கை வைடா, குழம்புல கை வைக்கிறானுங்க. கல்யாணத்துக்கு 3 லாரி வந்தது உண்மைதான். அந்த 3 லாரி புல்லா 3 3 சாமான் தான் வந்து.
3 சாமா?
3 3 சாமான்.
அது என்ன 3 சாமா?
2 குண்டு சோம்பு, ஒரு பெரிய தாமால் தட்டு.
ஆ ஆ
தாமால் தட்டுனா சரி உண்டா, நடுப்புற கீத்தா விட்டு போய்க்குது. போய் சாமிகிட்ட தீவாத்தனை வாங்க முடியாயா, கழுப்புற எத்தனா பொதுக்கு பொதுன்னு கீழே விழுது. ஊரில் வந்தான் கலாயக்காரன், தம்பி தம்பி பக்கத்தில் கொஞ்சம் ஆட்சி போடுறான்னு.
ஆ
அவன் ரொம்ப நல்லா வெறியேறி போயிருந்தாலுக்குது. அந்த தாமால் தட்டு அவன் மாடி போட்டாயா.
ஐயோ ஐயோ,
பேச வந்துட்டா பேச. இல்லை இல்லை
ஏய், உன் குடும்பம் யோகிமா, உன் குடும்பம் யோகிமா.
முன்னாடி ம் என்ன?
என் குடும்பத்தை பத்தி சொல்றியே, உன் லட்சணம் சொல்லட்டாடா. ஏய், உன் தங்கச்சி இருக்கால, உன் தங்கச்சி இந்த ஊரு முன்சாமி வச்சுக்கிறான், நெருப்புல பிரிக்கிறான்.
ஆமா. ஆ டேய், அவ்வளவு மரியாதையா அவ்வளவு தான். ஓய், வாய் தரக்கூடாது, வாய் தரக்கூடாது, வாய் திறக்காத.
ஆமா ஆமாண்டா,
எங்க அக்கா
முனுசாமி முனுசாமி வச்சுக்கிறாளா?
எதிர் வீட்டுக்கு முன்சாமி வச்சுக்கிறாளா?
ஆமா,
இந்த ஊர்ல கௌரவமா குடும்பம் நடத்தணும்னு என் பேரை கெடுத்துட்டாலே. அப்படி நாதாரு நாயே.
போய் தூக்கு மாட்டி சொல்லுடா.
ஏய், வாய் திறக்காதண்ணே, வாய் திறக்காதண்ணே. எதிரோட முன்சாமி வச்சுங்கிறா.
ஆமாடா, ஆமா.
நாதாரு நாய் குடுத்த கை காது கீஞ்சு போடும்.
என்னடா ஆம்பளை பேச
எங்க அக்கா எதிருடைய ஏகாம்பரத்தை வச்சுங்கிறா.
யாரா?
எதிருடைய ஏகாம்பரம்
சரி, நான் கூட ஏமாந்து போட்டுண்டா.
அது மட்டும் யாரு?
அது என்ன தங்கச்சி?
அப்ப அடுத்த மாசம் நான் வச்சுக்கிறேன் விடு.
மந்தால மந்தாலு மந்தால தரலையா?
ஏண்டா? டேய், அது மட்டுமா?
என்ன
டேய், இந்த தாலி போட்டு தாலி, இந்த தாலி என்னடா வச்சிருக்கேன்? இந்த தாலி நான் கட்டி என்னடா சொகத்தாண்டு போச்சு.
என்ன பண்ணுத?
ஏய், என் வயிறெல்லாம் எரியுதுடா இந்த தாலி கட்டுனே.
பவுர் ஏறுது, பவுர் ஏறிதுன்னா அல்சரா இருக்க மாத்திரை வாங்கி துண்ணு.
ஏண்டா என் வயிறு எரியுதுன்னு என்ன சொன்னேன்?
என்ன
நீ தாலி கட்டி 10 வருஷம் ஆச்சு. இந்த பாவி அங்கத்துல ஒரு புழுவா பூச்சடா.
உனக்கு குழந்தை பிறக்காதடி.
ஏன்டா பிறக்காது?
நாதாரு நாயே, வரட்டு நாயே, என் குடும்பத்தை நீ விருத்தி கொண்டாட மாட்டேடி.
ஏன் பிறக்காது?
குழந்தை பிறக்கல பிறக்கலன்றாளப்பா. நானும் எவ்வளவு டைம் பிடிச்சி பாக்குறேன்.
அட யாரா ஏ நாயமுறா.
மூக்கு கைனி கலரு கைனி.
டேய் என்ன வேணா பயிர்.
டேய், வேற பழுதுடா, வேற பழுது இது.
டேய் டேய்
ஏய், ஏன் வேற சொத்த வேறையா?
ஆமாண்டா.
என்னை பத்தி ஓத்தால கேட்டு பாரு.
யா தாலியா?
போன மாசம் அவங்க ஆத்தா திண்டிவனத்துக்கு அலுவல் கலையத்துக்கு வந்தா அவங்க ஆத்தால பாத்ரூம் மூஞ்ச கை விட்டவன் நானு.
ஏண்டா என் ஆத்தா வச்சு சொல்றியே, 10 வருஷமா குடும்பம் பண்ணுனேன், குழந்தை பிறக்கணும் பிறக்கணும்ல.
மூஞ்சி எது
ஏய், இன்னைக்கு இந்த ஆள் கூட அடிச்சு வச்சு பாடுறா. இங்க அடிச்சு வச்சு பாரு, ஒரு நைட்டு போய் அடிச்சு. ஆமா, இல்ல ஹாஸ்பிட்டல் போயிட்டு, ஏய் ஹாஸ்பிட்டல் போய் வரேன், போயிட்டு வரேன், அங்க ஊசி போட்டு வரேன்.
போய் ஊசி போட குழந்தை.
ஆமா, குழந்தை பார்த்து போறேன்.
ஹாஸ்பிட்டல் ஊசி போட்டு குழந்தை பத்துக்கு போறியா?
ஆமா.
அடா கடவுளே கடவுளே கடவுளே, ஆட்டுக்கு மாட்டுக்கு தான் ஊசி மூலம் கரு விட்டுறான்னு கேள்விப்பட்டேன். இப்ப பொண்ணடி கண்டுபிடிச்சிட்டாங்களா? நாடு எங்கதான் போய் பிடி போச்சு.
டேய் டேய் டேய், ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போனா பணம் செலவாகுதான். ஒரு வாரத்துக்கு உன் பொண்டாட்டி என் வீட்டுக்கு அனுப்பு.
அதுக்கு இல்லைங்க, நாட்டை பிடிச்ச ஆயிட்டானுங்க. ஆட்டுக்கு மாடு தான் ஊசி மூலம் கரு விட்டுறான்னு கேள்விப்பட்டேன். இப்ப பொண்ணடி கண்டுபிடிச்சாங்களா? போடி, என் பேச்சை மதிய ஹாஸ்பிட்டல் போய் ஊசி போட்டு குழந்தை பெத்துக்கோ. அது நல்லபடியா பிறந்து நல்லபடியா, அது நல்லபடியா பிறந்து நல்லபடியா வளர்ந்து அந்த குழந்தைக்கு 5 வயசு ஆகட்டும்.
நான் பெத்து வரேன்டா. ஆமா ஆமா.
போய் ஸ்கூல்ல சேரு. வாத்தியார் கூப்பிட்டு கேட்பாரு, அந்த பையனுக்கு தாப்பு பேரு நான் ஊசி நான் சொல்லுவேன்.
ஆ ஏண்டா
ஒண்ணு ஆறாயிரம் தலக தெரியாதா? ஒரு மந்தால் வாரிய போடாந்துக்கிறாளாவா?
என்னடா சொகத்தை அனுபவிச்ச? இனிமே வாழ மாட்டேன், இனிமே வாழ மாட்டேன்டா.
அடி போடி போடி அடி போடி போடி பொட்டா பொண்ணு நீ போனா கூட போய் நான் கேட்கல. இது சவுத்து இருக்கு. அடப்பாப்பா, எங்கேயோ ஒரு சனி தள்ள கட்டு நம்ம மாறாடிக்கு தகுது. பா போனாயா கிடக்குது போயா, நமக்கு எவ்வளோ வேலை இருக்குது. இருக்கிற துணி நம்ம கடையில் போட்டு 4 கோட்டை வேணா அடிச்சு இந்த குப்புற நான் படுத்துக்கிறேன். போயா, நமக்கு என்ன கிடக்குது.
PaperBoy சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
போடுறா. ஆமாந்த.
PaperBoy சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லாஸ்ட் மணி டொங்கு தட்டுங்க.